ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பாருங்கள் அவியல். இந்த அவியலுடைய காம்பினேஷன் எங்கள் அப்பா சின்ன வயசில் அப்படி தான் பண்ணுவார். இந்த அந்த காய் வேணாம், இந்த காய் வேணாம்னு நானே எங்கள் அண்ணன் எல்லாம் சண்டை போட்டுக்குவோம். இந்த ஒரு டெக்னிக் என்ன பண்ணுவார்னா, எல்லா காயும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி அவியல் ஆக்கி விட்டுருவார். அப்போ எல்லா காயும் நாங்கள் சாப்பிட்ருவோம். ஸோ அந்த டெக்னிக்கு அது மாதிரி தான் இப்போ என் பிள்ளைங்களுக்கு நான் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வேதா பண்ணி கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு அவியல். சூப்பரான எல்லா காயும் கலந்த ஒரு சூப்பர் அவியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இது வந்து உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி குழந்தைங்களுக்கு சேருங்க, ரொம்ப நல்லது. ரேராக தான் நம்ம சீசனில் கிடைக்கும். ஸோ இந்த நல்ல சீசன் அதுக்கு வாங்கி பண்ணுங்கள். இது வந்து கூட்டு குழந்தைங்க ரொம்ப விருப்பமானது. அதை விட சேர்த்து கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஒரு சாம்பார் வச்சுருக்காங்க. அதை விட இன்றைக்கி பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் நல்லா சூப்பர் காம்பினேஷனில் இருக்குது. இதில் நீங்கள் என்ன ஒரே ஒரு டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா, உலர் திராட்சை நல்லா கொஞ்சம் நேரம் பாயாசம் கிண்டுறதுக்கு முன்னாடி ஊற வச்சு நல்லா பெருசாக உள்ளே போட்டு உள்ளே தள்ளிடுங்க. ஏன்னா அந்த உலர் திராட்சையை குழந்தைங்க விரும்ப மாட்டாங்க பெரும்பாலும். முந்திரி பருப்பு சாப்பிடுவாங்க. நான் உலர் திராட்சை ரொம்ப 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 நல்லது குழந்தைங்களுக்கு. கான்ஸ்டிபேஷன்லாம் வராது குழந்தைங்களுக்கு. இந்த இந்த ஏஜில் நிறையா குழந்தைங்களுக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இதை எப்படியாவது அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் இன்சர்ட் பண்ணுறது தான் இந்த பாயாசம். ஓகே, இப்போ ஒரு அருமையான சாம்பார் பண்ணியிருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இந்த பாயாசத்தை டேஸ்ட் பண்ணிடுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சாம்பார் வேண்டாம். வாவ், நல்லா ஜவ்வரிசினா நல்லா ஊற வச்சுருக்காங்க. நல்லா பெருசு பெருசாகிடுச்சு ஜவ்வரிசியை. சூப்பராக இருக்குது. இதே காம்பினேஷனில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.